Rejoice Ministries.
ஐந்தாவதாக ஊழிய ஒப்புதலின் ஜெபம்னு இதுக்கு சொல்லிக்கலாம். ஊழிய ஒப்புதலின் ஜெபம்னா ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் போலாம். ஏசாயா ஆறு எட்டு. இந்த வசனத்துல ஆண்டவர் ஏசாயாவை அழைக்கிறார். கிளியரா சொல்றார் பாருங்க. ஏசாயா ஆறு எட்டு, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றான் என்றேன். அப்ப பாருங்க, இங்கேயும் வந்துட்டு ஒரு அழைப்பு மாதிரிதான் இருக்கு. ஆனா வந்து அனுப்பவே போறேன், நான் உன்னை அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழியத்தை ஒப்புக்கொள்றார். ஊழியத்தை ஊழியத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற ஒப்பு கொள் கொள்கிற ஒரு ஜெபமா இருக்கிறது. இது வந்து ஏசாயாவுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக நம்ம நினைக்கலாம். ஏன்னா அஹ் ஆண்டவர் வந்து அழைப்பாரு, அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் நம்மள அனுப்புவாரு. சோ நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல போய் ஊழியம் பண்ணு. அது மாதிரிதான் பாருங்க, நினிவேக்கு அஹ் நம்ம யோனாவை அனுப்புனாரு. யோனா வந்து பாதி போயிட்டு அதுக்கப்புறம் ஐயோ இல்ல ஆண்டவர் நிச்சயமாக நினிவேயை ரட்சித்துருவாருன்னு சொல்லிட்டு நான் இந்த நினிவே மேல எரிச்சலும் கோபமா இருக்கேன், அவங்க செய்யற அட்டகாசத்துக்கு அவங்க அவங்க செத்து அழியணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைச்சிட்டு யோனா நினைச்சிட்டு வேற பக்கம் போறாரு. ஆனாலும் ஆண்டவர் வந்து கிருபையா அவர் ஜீவனை கொடுத்து மறுபடியும் அந்த நினிவே பட்டணத்துக்கு நீ தான் போகணும்னு நான் வந்து ஏற்கனவே போட்ட திட்டத்தை நீ குலைக்க முடியாது, அதனால நீ தான் நினிவேய ரட்சிக்கிறதுக்கு ஒன்னதான் வச்சிருந்தேன்னு சொல்லி அனுப்புனது போலதான் இன்னைக்கு உங்களை என்னையும் ஆண்டவர் கூப்பிடும் போது அடியேன் இருக்கிறேன், இதோ இருக்கிறேன் அப்பா, நீங்க சொல்லுங்க, நான் போறேன், நான் இந்த வேலையை செய்யறேன் உமக்கு. அஹ் அப்ப அவர் சொல்றாரு பாருங்க, அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும் சொல்லிட்டு இந்த ஏசாயா சொல்றது போலவே நீங்களும் நானும் ஆண்டவர் இடத்துல என்னை அனுப்பும் சொல்லி கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக அவருடைய சித்தத்தின்படி நம்மளை எங்க அனுப்பணும்னு நினைக்கிறாரோ அங்க நிச்சயமாக. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆறாவதாக ஒரு கடினமான வேலைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கும் ஜெபம். கடினமான ஒரு வேலை, இந்த வேலையை வந்து செய்யறது வந்து இது இதை நிமித்தம் நமக்கு ஆபத்து கூட வரலாம். அப்படி உள்ள சூழ்நிலையிலும் கூட நம்ம ஒத்துக்கொள்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அஹ் இந்த ஜெபத்தை யார் செய்யறான்னு சொன்னா அனனியா என்கிற ஒரு அஹ் தேவனுடைய மனுஷன் செய்யறாரு. இது அப்போஸ்தல நடபடிகள்ல ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்போஸ்தல நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் பாருங்க. தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். இந்த இடத்துல நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையில இவர் வந்து நம்ம சொல்றோம் கடினமான ஒரு வேலைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு ஜெபம்னு சொல்லி சொன்னோம். அது என்னன்னு சொன்னா, அனனியா வந்து இந்த சவுல் என்கிறவருக்கு போய் திருமுழுக்கு செய்யறதுக்கு அவர் ரெடி ஆகணும். அது வந்து ஒரு கடினமான ஒரு க காலகட்டம். ஏன்னு சொன்னா இந்த சவுல் எதுக்கு இந்த தமஸ்குவுக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்னா, எல்லா கிறிஸ்தவர்களையும் கொல்லணும், அடிச்சு சிறைப்படுத்தணும், அஹ் காயப்படுத்தணும், கொல்லணும் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்காக வந்திருக்காருங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாருக்குமே தெரியும் கிறிஸ்தவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து கூப்பிட்டு அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு தரிசனத்தை அனனியாவுக்கு கொடுக்கிறாரு. அந்த அனனியா பன்னிரெண்டாம் வசனத்துல கிடைச்ச பிறகு பதிமூணாவது வசனத்துல அவர் என்ன சொல்றாரு, இந்த அனனியா, ஆண்டவரே இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர் யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களை அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கத்தக்கதாக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, தீவிரவாதியாகிய சவுலேன்னு சொல்லல, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமாகிய இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வை அடைந்தான், எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக இந்த அனனியாவுடைய வேலை வந்து அஹ் மோசமான ஒரு மனுஷனுக்கு போய் அவனை வழி வழிகாட்டணும், கர்த்தருக்குள்ள வழிகாட்டணும், அவன் தலையில கையை வைக்கணும், ஜெபிக்கணும்னு சொல்லும்போது அனனியா வந்து அதை யோசிக்கிறாரு, ஐயோ இவர் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி உள்ள கடினமான சூழ்நிலைகளை கூட கர்த்தர் வந்து சொல்றாரு, நான் வந்து இருக்கேன் உன்னோட, நீ போ அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் வந்து சேனைகளை அனுப்புற தெய்வம். அவரு மகா அஹ் மகா பராக்கிரமசாலி. அப்ப ஆண்டவரை மீறி ஒரு மனுஷர்களோ யாருமே நம்மள ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற பெரிய ஒரு தைரியத்தையும் ஒரு அஹ் என்ன சொல்றது விசுவாசத்தையும் கர்த்தர் நமக்குள்ள வைக்கணும். இந்த நான் இந்த காலங்கள்ல பெர்சிக்யூஷன்ங்கிறது, அஹ் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறதுங்கிறது இயேசு கிறிஸ்துவின் நாட்கள்ல இருந்து ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எல்லா இடங்களிலும் ரொம்ப பயங்கரமான நிலைமையில போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடினமான சூழ்நிலைகளையும் கூட இருந்து கர்த்தர் காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மளை காப்பாற்றுகிற தெய்வமா இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக ஏழாவதாக நம்ம எங்க பாக்குறோம்னு சொன்னா முழுமையான ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபமா இருக்குது. முழுமையான, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இந்த ஜெபம், முழுமையான அர்ப்பணிப்பு. இத வந்து நம்ம எங்க பார்க்கலாம்னா ரெண்டு சாமுவேலின் புஸ்தகத்துல பதினைந்தாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல வசனம் இருபத்தைந்து இருபத்தாறு. ராஜா சாதோக்கை நோக்கி, தேவனுடைய பெட்டியை நகரத்துக்கும் திரும்ப கொண்டு போ, கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்பி வர பண்ணுவார். இருபத்தி ஆறு. அவர் உன்மேல் எனக்கு பிரியமில்லை என்பாராகில் இதோ இங்கே இருக்கிறேன், அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றான். இந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, இங்க தாவீது ராஜா தான் இந்த சொல்லிட்டு இருக்காரு. இதோ இங்கே இருக்கிறேன்னு சொல்றது தாவீது ராஜா. இந்த சாதோக்குங்கிறவர் வந்து சொல்றாரு, இப்படி உம்முடைய தேவனுடைய பெட்டியை வந்து திருப்பி கொண்டு போன்னு சொல்ற ராஜா வந்து தாவீது தான். தாவீது ராஜா சாதோக்கை பார்த்து சொல்றாரு, கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால். ஏன் அப்படி அவர் கிருபை இழந்து போய் இருக்கிறாரு தாவீதுன்னு சொன்னா, அவர் செய்த பாவங்கள், அவர் பாத்சேபாவை வந்து தனக்கு சொந்தமாக்கி கொண்டது மாத்திரமல்ல, அந்த பாத்சேபாவுடைய கணவராகிய உரியாவை பயங்கரமா சூழ்ச்சி செய்து கொன்னது, அது கொலை. அப்ப இப்படிப்பட்ட பயங்கரமான ரெண்டு பாவங்கள், ஒண்ணு வந்து விபச்சாரம், ஒண்ணு வந்து கொலை. இரண்டையும் தாவீது செஞ்ச பிறகு அந்த ரொம்ப மன நொந்துதான் இருக்கிறாரு. ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை பாத்தீங்கன்னா அதுல அவ்வளவு அழுது புலம்புறத நம்ம பாக்குறோம். செய்யறது செஞ்சுட்டாரு, என்ன செய்யறது, அப்படி ஒரு ஒரு பிசாசோட சூழ்நிலையில செஞ்சுட்டாரு. ஆஹ் ஆனா வந்து ஆண்டவர் கிட்ட சொல்றாரு, கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் அதையும்னா அந்த பெட்டி பெட்டியையும் அவர் வாசஸ்தலையும் பார்க்கிறதுக்கு எனக்கு திரும்ப வர பண்ணுவார். ஏன்னா இவரை வந்து இவர் வெளியில போற அளவுக்கு பிரச்சனைகள் ரொம்ப பெருசாயிடுச்சு. அதுக்கு மேல அவரால உம் திருப்பி ஆண்டவர் இடத்துல அவரு மன்னிப்பு கேட்டு வரணும், திரும்பி வர பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்துல சொல்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, உன்மேல் எனக்கு பிரியமில்லை என்பாராகில், அதாவது ஆண்டவருக்கே என் என் மேல பிரியமில்லை, நான் செஞ்ச பாவங்கள் வந்து கர்த்தரால பொறுக்க முடியல, அப்படி பிரியம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா, இதோ இங்கே இருக்கிறேன், அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக. இதுதான் வந்து ஒரு கம்ப்ளீட் சப்மிஷன் பாருங்க, கம்ப்ளீட் சரண்டர். தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்யட்டும், அவர் இஷ்டத்துக்கு எனக்கு செய்யட்டும், அவர் என்ன செஞ்சாலும் ஓகே தான், அவருக்கு நலமானதை எனக்கு செய்யட்டும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து கம்ப்ளீட்டா ஒரு அர்ப்பணிப்பு, முழுமையான ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபமா இருக்கு. இந்த ஏ-, ஏழு ஜெபங்கள், இந்த தாவீது சொல்ல சொல்லுகிற இந்த கடைசி ஜெபம் வந்து கர்த்தருடைய சித்தத்துக்கு தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிற இந்த ஜெபம். இது ஏழு சூழ்நிலைகள்ல ஏழு பேர் சொன்னாலும் எல்லாரும் ஒரே காரியத்தை தான் சொல்றாங்க. இதோ இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன் சொல்லும் கர்த்தாவே நான் கேட்கிறேன், இப்படி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஏழு ஜெபங்களும் நம்ம வாழ்க்கையில இருக்குமானால், நம்ம வாழ்க்கையில இப்படி உள்ள ஒப்பு கொடுத்தல், இப்ப இப்படி உள்ள ஒரு கீழ்ப்படிதல், ஒரு வழி நடத்து, வழி நட தேவ வழி நடத்துதலுக்காக உள்ள ஜெபம், தேவ அழைப்பு, இன்னும் அவர் குரலுக்கு பதில் அளிக்கிறது, அவர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறது, கடினமான வேலையா இருந்தாலும் ஓகே பண்றது, அஹ் முழுமையான ஒரு அர்ப்பணிப்பு, இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையா இருக்குமானால் பொல்லாங்கன் நம்மை தொடான். ஹல்லேலூயா. பொல்லாங்கன் நம்மளை தொடவே முடியாது, அவன் நெருங்கவே முடியாது. ஏன்னா ஆஹ் அவனுக்கு பிடித்தமில்லாத ஜெபங்கள், இந்த ஜெபங்கள் ஒண்ணு கூட அவனுக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னா நம்ம ஓ இதோ இருக்கிறேன்னு சொல்லி வந்துடுறோம். இதோ இருக்கிறேன், ஹினேனி அடோனாய், இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுங்க. ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணும்போதெல்லாம் ஹினேனி அடோனாய், நான் வந்துட்டேன்னு சொல்லுங்க. நான் இருக்கேன்ப்பா, நான் ஜெபிக்க வந்திருக்கேன், நான் இதை உங்ககிட்ட முறையிட வந்திருக்கேன், இந்த பிரச்சனையை சொல்றதுக்கு வந்திருக்கேன்னு ஒவ்வொரு முறையும் ஹினேனி அடோனாய்ங்கிற வார்த்தை வந்து எபிரேய பாஷை. அந்த பாஷையின் வார்த்தையை சொல்லி ஆண்டவர் இடத்துல மன்றாடுவோம். கர்த்தர் எல்லா காரியங்களையும் அருமையாய் நமக்கு வழி நடத்துகிறவர். உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஊழியத்துல Rejoice Ministriesல நாங்க எப்போதுமே ஹினேனி அடோனாய், மொத வந்து ஷாலோம் சொல்லுவோம். அது எபிரேய பாஷை. அந்த பாஷையின் வார்த்தைக்கு அதிகமான அர்த்தம் இருக்கு. ஷாலோம் சொல்லிட்டு ஹினேனி அடோனாய், பாருக் ஹஷேம், இதெல்லாம் வந்து எபிரேய பாஷை. ஹினேனி அடோனாய்னா இதோ இருக்கிறேன், பாருக் ஹஷேம்னா blessed be the name of the Lord அப்படின்னா தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். நான் இதோ இருக்கிறேன், தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் கொடுக்கிற தெய்வமே. ஷாலோம்ங்கிற வார்த்தைக்கு அத்தனை மீனிங் இருக்கு. ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் ஒருத்தங்களை பார்க்கும்போது ஷாலோம் தான் சொல்லுவாங்க அவங்க. நம்ம தான் இங்க பிரைஸ் the Lord சொல்லிக்கிறோம், ஆனா வேதத்தின்படி ஷாலோம் தான் இருக்கு. ஷாலோம் தான் விஷ் பண்ணுவாங்க. அவங்க ரிட்டர்ன் ஆகும்போது, கிளம்பி போகும்போது ரெண்டு தடவை சொல்லுவாங்க பாருங்க, ஷாலோம் ஷாலோம் அப்படி சொல்லுவாங்க. ரெண்டு மடங்கா உங்களுக்கு இந்த தேவ மகிமை கிடைக்கட்டுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு தடவை ஷாலோம் ஷாலோம் சொல்லுவாங்க கிளம்பி போகிற டைமுக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல ஹினேனி அடோனாய், இந்த வார்த்தையை நம்ம மறக்க கூடாது. ஒவ்வொரு ஜெபத்தப்பையும் நீங்க சொல்லுங்க ஹினேனி அடோனாய் அப்படின்னா ஆண்டவரே நான் வந்துட்டேன்னு சொல்லும்போது ஆண்டவர் யாரோ ஒருத்தவங்க ஹினேனி அடோனாய்ன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு பாத்துருவாரு. நம்மளை பார்த்து நம்மளை நினைச்சிட்டாருன்னா போதும், நமக்கு ஆசீர்வாதம், நம்ம சொல்ற ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான காலை வேளையிலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
போற்றி புகழுவோம். கர்த்தருக்கே கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நல்ல தகப்பனே, இந்த வேளையிலையும் இந்த வார்த்தை இதோ இருக்கிறேன் அடியேன் இருக்கிறேன் என்கிற இந்த நல்ல வார்த்தை ஹினேனி அடோனாய் என்பதை நாங்கள் அடிக்கடி எங்களுடைய ஜெபங்களை உபயோகித்து உம்முடைய சமூகத்தில வந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தர் நிச்சயமாக கேட்டு அந்த ஹினோனி ஹினேனி ஹினேனி அடோனாய் என்று சொல்ல சொன்ன அந்த வார்த்தையை கர்த்தர் மகிமைப்படுத்துவீர் என்று சொல்லி நாங்கள் முற்றிலுமாக விசுவாசிக்கிறோம். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Doctor Daphne Joseph, cell nine one seven one one zero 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 one one. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.